என்ன பொன்னியை 2 நாளாக காணும். அன்னைக்கு பைக்லேருந்து விழுந்தது, அதுக்கப்புறம் வரவே இல்லையே, போனும் போடலை, என்னன்னு தெரியல. சரி ஒரு போனை போட்டு பார்ப்போம், இந்த பிடியும் குறையும் சுற்றிக்கிடுவோம்.
என்ன செல்வி இருக்கா? இவள்கிட்ட கேட்டால் தெரிஞ்சு போகுமே, அடிபட்டிருக்கா என்ன ஏது வந்தாளா என்னன்னு. செல்விட்ட கேட்போம். எதுவும் தப்பா எதுவும் எடுத்துப்பாளா என்னன்னு தெரியலையே. அதுவும் இல்லாமல் இவள்கிட்ட கேட்டால் உடனே அவள்கிட்ட வத்தி வச்சிருவா. என்னத்த செய்ய, நமக்கு அவளை பற்றி தெரியவும் வேணும், பார்க்கவும் செய்யணும். என்ன செய்ய, சரி கேட்டுதான் ஆகணும். செல்விட்ட கேட்டுருவோம் பேசாம. பொண்ணு எங்க, அவளுக்கு உடம்பு பரவாயில்லையா என்னன்னு அவள்கிட்ட கேட்போம். முடிஞ்சா ஒரு ஃபோன் ஒன்று அடிச்சு என்னன்னு கேட்க சொல்லுவோம். செல்வி.
ஆ வாங்கண்ணே வாங்க. என்ன இங்கே வந்திருக்கீங்க? என்ன தாத்தா பக்கம் வந்தீங்களா? தாத்தா வயலுக்கு போயிருக்காரு, இன்னும் சத்த நேரத்தில் வந்துடுவாரு, இருங்கண்ணே.
தாத்தா இப்போ வந்துருவாங்களா? ரொம்ப நேரம் ஆகுமா என்ன? பீடி சுத்திட்டு இருக்கியோ? செல்வி, பொன்னி ஏதாவது இங்க வந்தாளா?
என்ன பொன்னியை பற்றி கேட்காரு, அதிசயமாக தான் இருக்குது. அவர்கிட்ட சொன்னால் வானத்துக்கு பூமியும் குதிப்பாளே. என்னண்ணே பொன்னியா? பொன்னி 2 நாளாக இங்கிட்டு வரவே இல்லையே.
ஐயையோ, அப்போ உண்மையிலே நல்லா அடிபட்டிருக்கு போல. நம்மளை பார்க்க வரட்டாலும் இவளை பார்க்காம வர இருக்க மாட்டாள. சோ செல்வி, கேட்கன்னு தப்பா எடுத்துக்காதம்மா. பொன்னிக்கு ரொம்ப அடிபட்டுருச்சோ? காலில் ரொம்ப அடிபட்டிருக்குன்னு சொன்னாலே.
என்னது பொன்னிக்கு அடிபட்டிருக்கான்னு கேட்காரு, நமக்கு ஒன்றும் விளங்கலையே. பொன்னிக்கு உண்மையிலே என்ன அடிபட்டிருக்கா என்ன? ஒன்றும் தெரியலையே. 2 நாள் எங்கிட்டும் போய் விழுந்தாலோ என்னமோ, அதான் நமக்கு ஃபோன் போடலையே என்னன்னு தெரியலையே. ஆமாண்ணே கொஞ்சம் அடிபட்டுருக்குன்னு தான் சொன்னா, நானும் பார்க்க போகல, அவளும் 2 நாளாக வரவே இல்லைண்ணே, அதையும் புலம்பிகிட்டு இருக்கேன். போனை தான் போடணும்.
அப்படியே செல்வி, நீயும் போய் பார்க்கலையோ? நான் விளையாட்டாதாம்மா பண்ணேன். இவ்வளோ தூரம் ஆகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. செல்வி, அவளை போய் பார்த்தேன்னா நான் விளையாட்டுக்கு தான் பண்ணேன்னு சொல்லிடு. என்னமோ மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இல்லை வீட்டுக்கு 2 நாளைக்கு டெய்லி ஓடி வந்துருவா. 2 நாளாக காங்கலேன்னு பார்த்தா இன்னைக்கு தான் எனக்கே தெரியும். அதுவும் பூ மாதிரி சொல்லிதான் எனக்கு தெரியும்.
ஒருவேளை அன்னைக்கு விழுந்தது நிறைய அடிபட்டிருக்கும் போல இருக்க, நமக்கும் தெரியாமல் போச்சே. அவங்களுக்கு தெரிஞ்ச கூட நமக்கு தெரியல. சரி இப்போ உடனே அவளுக்கு ஃபோன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேட்போம். சரிங்கண்ணே, அதுக்கு என்ன சொல்லிடுவேன். நான் இப்போ அவளை போய் பார்க்க தான் போகிறேன், நான் சொல்லுதேன். என்னண்ணே இருங்கண்ணே, தாத்தா இப்போ வந்துடுவாங்க.
இல்லைம்மா, நீ வேணா பார்த்துட்டு வா, நான் அப்புறமா வாரேன். தாத்தாக்கு அன்னைக்கு மாட்டுக்குள்ள ரூபா கொடுக்கணும், பாய் தான் கொடுத்தேன், அதான் கொடுக்கலான்னு வந்தேன். சரிம்மா, நான் அப்புறமாவே வாரேன்னு. நீ பொண்ணியை பார்த்தேன்னா இதை மட்டும் சொல்லிடு.
ஆ கண்டிப்பாண்ணே, அவ வீட்டுக்கு தான் இப்போ போகிறேன், கண்டிப்பாக சொல்லுதேன். நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, அதெல்லாம் சரியாக போகும். விளையாட்டு தானே பண்ணீங்க, என்ன வேலை கூட பண்ணீங்க?
சரி செல்வி, அப்போ நான் போயிட்டு வரேன். உங்க தாத்தா வந்தா சொல்லுண்ணே, நான் ஒரு 4 மணி வாக்கில் வந்து ரூபா கொண்டு கொடுத்துருவேன்னு சொல்லுண்ணே.
ஆ சரிங்கண்ணே, சரி சொல்லுதேன்.
அப்பத்தா சொன்ன மாதிரி ஆளு தான் நம்ம வளர்ந்துருக்கோம், அறிவு கொஞ்சமும் வளரல. ஒரு பொட்டை பிள்ளைய போய் இப்படி தள்ளி விட்டுட்டோமே. சே, அவ என்ன நினச்சிருப்பாங்க அத்தையும் மாமாவும் நம்மளை சொல்லியிருக்க மாட்டா, அது தெரியும். தன்னால் உழுந்ததான் சொல்லியிருப்பா. சே, நம்ம இப்படி பண்ணிட்டோமே.
என்ன இந்த அண்ணன் வந்து இப்படி சொல்லிட்டு போறாரு? அன்னைக்கு கீழே விழுந்து நல்லா தானே எந்திரிச்சு போனா, வேற என்ன அடிபட்டிருக்கும்? ஒன்றும் விளங்கலையே. இவர் சொல்றதை பார்த்தா உண்மையிலேயே அடிபட்டிருக்க மாதிரிலாம் பேசிட்டு போறாரு. நம்ம வீட்டு நம்மளும் அவளை பார்த்துட்டு நாள் ஆச்சு. ஒருவேளை உண்மையாக தான் அடிபட்டிருக்குமோ என்னமோ. போன வேணா போட்டு பார்ப்போம். குறையும் பீடியை சுற்றிக்கிடுவோம். சுற்றிக்கிட்டு அவள்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்போம். ஐயோ நமக்கு தெரியாமல் இருந்திருக்கு பாரு, நம்ம சேனகிட்டே கீழே விழுந்திருக்கா, நம்ம கூட தெரியல. என்னத்த சொல்ல. அடியே என்னடி நான் வந்தது கூட தெரியல, அப்படி இருந்து பீடி சுற்றிட்டு இருக்க, என்ன தொழில் பக்தியோ? அடியே என்னடி பேய பார்த்த மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்குவ? என்ன காலையிலே என்ன பகல் கனவா? பொன்னி உனக்கு ஒன்றும் ஆகலையா? கை கால் நல்லா தானே இருக்கு? என்னடி என்ன கனவுனா கண்டே என்ன? எனக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன். ரெண்டு காலு ரெண்டு கை ரெண்டு கண்ணு வச்சு நல்லா தான் இருக்கேன். உனக்கு என்ன கனவு தான் கண்டே என்ன? இல்லடி இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி உன் சரவணத்தா வந்தாரு. வந்து பாவம் மோமே பார்க்க பாவமாக இருந்துச்சு. அப்போ உன்னை பற்றியும் கேட்டார். கீழே விழுந்துட்டியா நீ, கை ரெண்டு அடிபட்டுருச்சான், தலையில் அடிபட்டுருச்சான், நல்லா இருக்காளா என்ன? அவ விளையாட்டுக்கு தான் நீ பண்ணேன், இப்படி ஆகும்னு நினைக்கல, கேட்டால் சொல்லிடுங்க நான் விளையாட்டுக்கு தான் பண்ணேன்னு, மனசே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தாண்டி வந்தா போகிறாரு. அதுக்கடையில் பார்த்தா நீ என்ன இங்கே வந்து உட்காந்துருக்க, என்ன எனக்கு ஒன்றும் விளங்கலையே, அடிபட்டதுன்னு உங்கள் அத்தான் சொல்லுதாரு, நீ வந்து முடிச்ச கோழி மாதிரி ஃபுல்லாக அங்கே வந்து உட்காந்துருக்க, என்னடி? என்னது சரவணாத்தான் என்னை பற்றி கேட்டாரா? பொய் சொல்லாதடி, அதை எப்படி என்னை பற்றி கேட்பாரு? அடி சத்தியமாடி, உன் மேலே சத்தியமாக சொல்லுதேன், உன்னை தான் கேட்டாரு. தயங்கி தயங்கி தான் பேசினாரு, பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. அப்போ இங்கே பொண்ணு வீட்டுக்கு போனா என்னன்னு கேட்டுட்டு வந்து சொல்லுமா, நான் மத்தியானத்துக்கு அப்புறம் வாரேன்னாரு. பார்த்தா நீ வந்து குத்துக்கல்லாட்டம் வந்து உட்காந்துருக்க. என்னடி நடக்குது உங்களுக்குள்ள? ஒன்றும் எனக்கு விளங்கலையே, மண்டையே குழம்புனாப்புல இருக்குது. ஓஹோ கதை அப்படி போகுதா? அடியே அது வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் என்னோட திருவிளையாடல் தான். என்னடி கொஞ்சம் விளங்கு மாதிரி சொல்லு. உங்கள் சரவணத்தானே எப்படி பெரிய ஆளு, நம்ம நாடகம் நடிச்சதே ஒரு நாடகம்னு கண்டுபிடிச்சாரு, அப்பேற்பட்ட மனுஷன். நீ சொல்றது எப்படி நம்பினாரு? அதை ஏன் கேட்குத? இன்னைக்கு காலையில் பூ மாதிரி ஃபோன் பண்ணா, என்ன எப்படி இருக்க என்னன்னு கேட்டா, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லி முடியலை, யாரோ இரும மாதிரி இருந்து பார்த்தா என் சரவணத்தான் குரல் எனக்கு தெரியாதா என்ன? அவர் தான் கிட்ட இன்னும் இருமிருந்தாரு. அப்போ நினச்சேன் சரி நம்ம ஒரு விளையாட்டு விளையாடுவான்னு. அதேன் பூ மாறிட்டு சொன்னேன், நான் ஒரு எருமை மாடு வந்து என் மேலே முட்டிருச்சு, பைக் ஓட்டும்போது கீழே விழுந்து கால் ரெண்டும் உடஞ்சி மண்டையும் உடஞ்சி கெட்டு போட்டு வீட்டில் இருக்கேன்டி அப்படின்னு சொன்னேன். அதை கேட்டிருப்பாரோ என்னமோ, அதே உன்கிட்ட வந்து வருத்தப்பட்டிருப்பாரு. நல்லாதான் இருக்கு இந்த கேமும். அதானே பார்த்தேன், என்னடா நமக்கு தெரியாம எப்போ நீ கீழே விழுந்த, எப்போ அடிபட்டுச்சுன்னு. நான் இப்போ உன் வீட்டுக்கு வரணும்னு தான் இருந்தேன். சரி போனையாவது போடுவோமே இல்லை வீட்டுக்கு போவோமான்னு யோசிச்சுட்டு இருக்கையில தான் நீ வந்த. என்னடி இப்படி ஒரு விளையாட்டு உங்களுக்குள்ள? ஆனால் பாவண்டி, முகமே சுண்டி போச்சு மத்தனுக்கு. அப்படிதான் இல்லைன்னு பேசு, பாவம்ல, பார்க்கறதுக்கே பாவமாக இருக்குடி. அது எப்படி? அதெல்லாம் முடியாது. இந்த பொன்னி ஒரு விளையாட்டை தொடங்கியாச்சுன்னா அதை முடிக்கிறது வர விட மாட்டா. அவர் தானே என்னை தள்ளி விட்டார் அன்னைக்கு. நான் என்ன அவரை என்ன வையவா செஞ்சேன்? அதான் இந்த பைக்கை ஓட்ட சொல்லித்தான் தானே கேட்டேன். அதுக்கு என்னை குளத்துல பிடிச்சி தள்ளி விட்டுட்டாரு. அதே இப்படி அவரை பழி வாங்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீயும் அவர் கேட்டா மத்தியானம் வருவார்ல, நான் அப்போ தான் வந்து உட்கார மாதிரி இங்கே உட்காருவேன். அப்போ என்ன நடக்குன்னு பார்க்கலாம். நீ வந்து கேட்டா ஆமாம் அவளை பார்க்க போனேன், எந்திரிக்க முடியாமல் கிடக்கா அப்படின்னு சொல்லு. அப்படி இல்லாட்டா மத்தியானம் எப்போ 4 மணிக்கு தானே வரேன்னு சொன்னாருன்னு சொன்னேன். 4 மணி போல் நான் வாரேன், இங்கே உட்காந்து உட்காந்து ஒரு ட்ராமாவை போட்டுருவோம். எப்படி? ஏண்டி ஏண்டி இப்படிலாம் பண்ணுத? பாவம்ல, சும்மையே அன்னைக்கு இந்த கலை பையனை வச்சு இப்போ பேசுனதுக்கே நம்மளை என்ன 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 நினச்சாரோ தெரியல. ஒன்று என்னவோ நினைக்கிட்டு என்ன என்ன நினச்சாரோ என்னமோ எனக்கு தெரியல. அடுத்த விளையாட்டுக்கு நான் வரலம்மா, உன் விளையாட்டுக்கு நீயாச்சு உன் அத்தானாச்சு, உங்கள் விளையாட்டுக்கு என்ன எழுக்காதீங்க தாயி, நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். வேணா நீ வந்து உட்காரு, என்ன நடக்குன்னு பார்ப்போம். பரவாயில்ல, நானும் அத்தானே என்னமோ நினச்சேன். பாசம்லாம் இருக்க தான் செய்யுது, வெளியே தான் அந்த கும்பிட்டை காமிக்க தெரில. என்னத்தை சொல்ல, பாசத்தை உள்ள உள்ள வச்சுருந்தா யாருக்கு தான் தெரியும்? ஆம்பளைங்க பாசத்தை பொண்டாட்டின்னு வெளியே காமிச்சா தானே தெரியும். உள்ளேயே வச்சுருந்தா நம்ம என்ன மனசை கிழிச்சா பார்க்க முடியும் ஆஞ்சநேயர் மாதிரி? அடியை நல்லாதான் நீ பேசுத. என்னடி இப்படி விளையாண்டுட்டு இருக்கிய? சண்டை போடுதிய, விளையாடுதிய, அடி போடுதிய. பேசாமல் சீக்கிரம் உங்கள் வீட்டில் சொல்லி கல்யாணத்தை முடிக்க வேண்டியதானே? ஆமாம், நீ கல்யாணம் பண்ணக்கூடிய நேரம் தான் வந்தாச்சே. அத்தானுக்கு முடிஞ்சோடனே அப்புறம் எங்களுக்கு தான். சரிடி, அப்போ நான் இப்போ போகிறேன். போயிட்டு ஒரு 4 மணி ஆட்டம் வாரேன் என்ன, அப்போ பார்த்துக்கோ என் நடிப்பை. ஆமாம், பஞ்சு கிஞ்சு ஏதாவது வச்சுருக்க வீட்டில்? சோப்பு இங்கே ஏதாவது இருக்காடி? பஞ்சா? பஞ்செல்லாம் இல்லை, வேணா சாயம் வேணா இருக்குது, அதை வேணா தரேன். பஞ்சு வேணா கடையில் வாங்கிட்டு வா. சரி சரி, அதுக்கு என்ன, பஞ்சு தானே, நம்ம மெடிக்கல் ஸ்டோரில் வாங்கிட்டா போச்சு. இன்னைக்கு பாரு இந்த நடிப்பை, இந்த பொண்ணோட நடிப்பை. இன்னைக்கு சரவணத்தான் மிரள போகிறாரு. அடியே பார்த்து பண்ணுடி, பயமா இருக்கு. நீ ஏன் தனியாக பண்ணால் பரவாயில்ல, என்னை சேர்த்து இழுத்து போட்டுறாதடி, அது வேற. சரி சரி, நீ ரொம்ப அழாத, உன் பேர் ஒன்றும் வெளியே வராது, நான் பார்த்துக்கிறேன். நீ பேசாமல் இருந்து நான் சொல்லதெல்லாம் சோகமாக கேட்குற மாதிரி முகத்தை வச்சுக்கோ, அப்புறம் உள்ளதை நான் பார்த்துக்கிறேன். என்னமும் பண்ணடி, உன் விளையாட்டு ஒன்றும் எனக்கு சரிப்படலை. சரி சரி, நீ பீடியை சுத்து, நான் போயிட்டு வாரேன், அப்புறமா வாரேனே.
டாக்டர், இன்னும் ஒரு பேஷண்ட் தான் இருக்காங்க.
ஆ ஓகே, வர சொல்லுங்க. பூமாரியை வேற இன்னைக்கு பார்க்க முடியல. ஏர்லி மார்னிங்கே கிளம்புனதுனால இன்னைக்கு பூமாரியை பார்க்க முடியலையே. சரி, ஈவினிங் ஏதாவது வயல் சைடு போய் பார்க்கலாம். கண்டிப்பாக நிப்பா. அட பூமாரி, பூமாரி நம்மளே பார்க்கணும்னு நினச்சோம், பூமாரி வந்துட்டால. என்ன உடம்புக்கு எதுவும் முடியலையே என்னன்னு தெரியலையே. ஆ வாங்க பாட்டிமா, நல்லா இருக்கீங்களா?
ஆமையா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆமாம் பாட்டி, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். என்ன இப்போ கண்ணெல்லாம் க்ளீனாக தெரியுதா என்ன? மாத்திரைலாம் ஒழுங்கா போடுறீங்களா?
ஆமாம் தம்பி, நமக்கு என்ன, கண்ணெல்லாம் நல்லா தெரிய தான் செய்யுது. மாத்திரை வந்து டெய்லி போடுறதில்ல. போட்டால் வயிறு காந்தனாப்புல இருக்குது. 2 நாளைக்கு ஒருக்க போடுவேன். இங்கே தான் இருக்கீங்களா? இருந்துட்டு தான் என்னை பார்க்கவே வரலையா? போங்க, நான் காலையில் தண்ணி கொடுத்தேன் வச்சுக்கிட்டு எம்பிட்டு நேரம் என்ன தெரியுமா, வருவீங்க வருவீங்கன்னு பார்த்தா இங்கே அழகா உட்காந்துருக்கீங்க.
உட்காருங்க பாட்டிமா. உங்களுக்கு தான் காய்ச்சலா?
ஐயோ எனக்கு இல்லை தம்பி, என் பியாச்சிக்கு தான் காய்ச்சல். காலையிலேருந்தே மேலே சுட்டாப்புல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. ஒன்றும் சாப்பாடு இறங்க மாட்டேங்குது, வாயெல்லாம் கசந்தாப்புல இருக்குன்னு சொல்லுதா. அதான் டாக்டர் தம்பி பார்த்து ஒரு ஊசியை போட்டு வரலான்னு வந்தோம். மழையும் தண்ணியுமா இருக்கு பார்த்தீங்களா, ஏதாவது காய்ச்சல் கீச்சல் வந்துடக்கூடாதுல்ல. அதான்.
என்ன பூமாரிக்கா காய்ச்சல்? Please sit down. உங்களுக்கா? எத்தனை நாளாக ஃபீவர் இருக்குது?
இன்னைக்கு தான் டாக்டரு, இன்னைக்கு காலையிலேருந்து தான் காய்ச்சல் அடிக்குது. என் தோழி ஒருத்தி வருவா டெய்லி, அவளை பார்ப்பேன் பேசுவேன். இன்னைக்கு அவளை காணலையா, அதான் பார்க்காதனால காய்ச்சல் இருந்தாப்புல இருந்துச்சு.
ஓஹோ, நம்மள சொல்லுதாளா பூமாரி? இப்போ அது டூப் காய்ச்சலா? டூப் காய்ச்சலுக்கு என்கிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்குது. நர்ஸ், அவங்கள வேணா வெளியே இருக்க சொல்லுங்க, பல்ஸ் பார்க்கணும்.
Okay doctor. பாட்டியம்மா கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா? டாக்டர் பல்ஸ் நான் செக் பண்ணட்டுமா? இல்லைங்க நசம்மா, நான் அவங்கள்ட்ட என் உடம்புல நோயை பற்றி கொஞ்சம் பேசணும், அப்புறமா வேணா பார்த்துக்குங்களேன்.
யா ஷோர். மினி, கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா?
ஓகே டாக்டர், வெளியே இருக்கிறேன். என்ன எல்லாத்துக்கும் நம்ம தானே பல்ஸ் பார்ப்போம், இப்போ என்ன புதுசாக டாக்டர் வெளியே இருக்க சொல்லுதாங்க?
ஓய், என்ன பூமாரி, பொய் காய்ச்சல் தானே இது? என்ன தானே நீ பார்க்க வந்த?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு காய்ச்சல் தான், அதான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன். ஆமாம், ஏன் இன்னைக்கு வரல நீங்கள்? ரொம்ப நேரம் நின்னேன், வருவீங்க வருவீங்கன்னு. எங்கே போனீங்க? ஏன் உடம்பு எதுவும் முடியலையா என்ன?
இல்லை பூமாரி, என் உடம்புக்கு என்ன, என் உடம்புக்கும் மனசுக்கும் எந்த வியாதியும் கிடையாது. நேற்று திடீர்னு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க வெளியூரில். அப்போ சடனாக கிளம்புனேன். அதான் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் தான் வர வேண்டியதாக இருந்துச்சு. டியூட்டி வேறு இருந்துச்சா, அதான் உன்னை பார்க்க வர முடியல. சாரிடா, ஈவினிங் வந்து பார்க்கலாம் தான் நினச்சேன். பரவாயில்ல, என்னோட நீ ஃபாஸ்ட்டாக தான் இருக்க, நீயே வந்துட்டு என்னை பார்க்கறதுக்கு.
வெளியூருக்கா? எங்க, எந்த ஊருக்கு போனீங்க?
அதுவா, சென்னையில் போட்டிருந்தாங்க மீட்டிங். ஃப்ளைட்டில் நானும் மதனும் இம்மிடியட்டாக கிளம்பிட்டோம். அதுவும் இல்லாமல் வர வழியில் அப்படியே அம்மாவையும் பார்த்துட்டு வந்தேன். அம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் இல்லாமல் உனக்கு ஒரு குட் நியூஸ், உன்னோட மாமியார் இங்கே தான் நீ வர போகிறாங்க. இங்கே தான் நாங்கள் செட்டில் ஆக போகிறோம். நான் வந்து ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறோம்ல, அதான் அம்மா நீ ஒத்தையிலேயே அங்கே இருக்கணும், அதான் இங்கே நம்ம கூட இருக்கலாமேன்னு சொல்லி அம்மாட்ட பேசிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் வீக் அநேகமாக அம்மா அங்கே வந்துடுவாங்க.
அப்படியா? அத்தை இங்கே வர? ஆமாம், நீங்களும் சாப்பாட்டு கஷ்டப்படுவீங்க. ஒண்டியா கடையில் எத்தனை நாளாக சாப்பிட முடியும்? அதான் அத்தை இங்கே இருந்தால் உங்களுக்கு சமையல் பண்ணி தருவாங்கல்ல, அவங்களுக்கும் மகன் கூட இருக்கேன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும், அப்படிதானே?
ஆமாம். அதுக்கப்புறம் அம்மாட்ட நம்மளோட விஷயத்த பேசிட்டேன். அம்மாவுக்கு சம்மதம்.
என்னது, என்ன சொல்லுவீங்க? அத்தை எப்பவுமே சொல்லிட்டீங்களா? என்ன சொன்னாங்க? எனக்கு பயமா இருக்கு. ஏன் இப்போ சொன்னீங்க? சரியான அவசர குடுக்கையா இருக்கீங்களே. இப்போமா சொல்லுவாங்க, இனி எவ்வளோ காலம் இருக்கு, 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம கல்யாணமே கல்யாணம். அதுக்கடையில சொல்லிட்டீங்களா? என்ன சொன்னாங்க?
பூமாரி பயப்படாத, ஏன் பயப்படுற? அம்மாட்ட நான் சொல்லவே இல்லை இன்னும். சொன்னாலே எங்கள் அம்மா பெருசாக என்ன தப்பாக எடுத்துக்க போகிறதில்ல. ஏன்னா கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பொண்ணை பார்த்து இதான் அந்த பொண்ணு தான் எனக்கு பிடிச்ச பொண்ணு, உங்களையும் நல்லா பார்த்துப்பா, என்னையும் பார்த்துப்பா, என் மனசுக்கு பிடிச்சவ இவ தான் சொன்னா அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ ஏன் இப்படி பயப்படுற?
அதுக்கு இல்லைங்க, நீங்கள் சொன்னோன்னே எனக்கு பயமாயிருச்சு. இப்போவே தெரிஞ்சு பொண்ணு கேட்டு சண்டை வந்துருச்சுன்னா அதே கொஞ்சம் பயந்துட்டேன்.
உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? நான் உனக்கு சுடிதார் எடுத்து வந்திருக்கேன்ல, சுடிதார் உடுத்துட்டு தான் நீ வரணும். இனி நீ ஹாஸ்பிட்டல் வரதா இருந்தா இந்த மாதிரி ஆஃப் சரி இப் சரிலாம் வேணாம், சுடிதார் போட்டுட்டு தான் நீ வரணும், ஓகேவா?
ஆமாம், ஆஸ்பத்திரிக்கு சுடிதாரு பட்டு புடவையெல்லாம் உடுத்துட்டு வராங்க. போங்க அங்கே, நான் என்ன குளத்தோடி அப்படியே கிளம்பி வந்துட்டேன்.
பூமாரி, நீ முன்ன மாதிரி இல்லை, ஓகேவா? புரிஞ்சுக்கோ. நீ இப்போ என்னோட ஒய்ஃப் ஆக போறவ. அப்போ எனக்கும் சில என் ஒய்ஃப் இப்படி இருக்கணும்னு ஆசை இருக்கும்ல, அதை தான் சொல்லுதேன், தப்பாக எடுத்துக்காத. சுடிதார் போட்டு எடுத்து வந்தேன்ல, அதை போட்டு தான் நீ வரணும், ஓகேவா? இனி இந்த ஆஃப் சாரி இந்த பாட்டி மாதிரி ட்ரெஸ் பண்ணுறதுனா விட்டுரு.
போங்க அங்கே, சுடிதார்லாம் போட்டுட்டா எங்கிட்ட வருவாங்க. அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் மாற்றிக்கிடுவேன்.
பாருடா, அப்புறம் வேற என்ன மாத்திப்ப? என்ன என்ன சொன்ன? இன்னொருக்க சொல்லு என் காதுல.
அது கல்யாணத்துக்கு அப்புறம் மாறிப்பேன். சுடிதாரு மாடல் ட்ரெஸ் எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் போட்டுக்கிடுவேன். இப்போம்லாம் போட மாட்டேன். போங்கங்க.
இன்னும் ஒருக்க சொல்லு பூமாரி, ப்ளீஸ்.
போங்கங்க, போங்க, போறேன், போங்க.
பூமாரி நில்லு.
ஐயோ, சத்தம் போடாதீங்க. அப்போ தவிர வெளியே இருக்குது. இது ஆஸ்பத்திரி, உங்க வீடு இல்லை, புரிஞ்சுக்கிட்டீங்களா? நாளைக்கு பார்க்கலாம், நான் வரேன்.
பூமாரி.